பொண்டாட்டியை செல்லமா தான் கூப்பிடுவேன்.
எப்படி?
அதாவது கற்பகலட்சுமினா ஏ கருவாம்பே, பார்வதினா ஏ பாரும்பே, சுருக்கி கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே
ஓய், அப்படி சொல்றீங்களா? சுருக்கி கூப்பிடுறீங்க, அப்படி சொல்லுங்க. பாரு பாருன்னா எங்களுக்கு ஒரே பாரு, அந்த பாரு தான் தெரியும்.
பார்வதி வந்து அழுது புலம்புறா.
சரி,
அதாவது பார்வதி வந்து பாவம் புலம்புறாரு.
ஆ
ஏ பார்வதி, நான் பிழைக்க மாட்டேன் போல, நான் செத்தாலும் செத்துட்டு போறேன், நான் படைச்ச மனுக்கெல்லாம் பட்டினியா இருக்கக்கூடாது, நீ படி அளக்கணும்னு சொன்ன உடனே ஆமா டைம் அவ்வளவுதாம்மா இருக்கு அப்படி இருக்குன்னா அழுது புலம்புற உடனே பகவான் என்ன சொல்றாரு, பெண்ணுனா பேய் இறங்கும், அட்டகாளி எட்டு பேரும் முத்து போட்டிருக்கா, ஆகையினால அட்டகாளி எட்டு பேர்த்தையும் போய் நீ முந்தி பிச்சை கேட்டேனா, அதாவது அவ முந்தி பிச்சை ஓடுவா, முந்தி பிச்சை ஓட்டா நான் பிழைச்சிக்கிடுவேன் சொன்ன உடனே அதாவது அட்டகாளி எட்டு பேர்த்த முந்தி பிச்சை கேட்க போறா, என் தாயான பார்வதி முந்தி பிச்சை கேட்க போறாமா.
பிழைக்க மாட்டீங்களா? அப்படியா சாமி? அப்படிலாம் சொல்லாதீங்க சாமி. ஆ சரி. ஆஹா, என்ன? ஆமா. ஆஹா, கேட்டேன்னா சரி. ஆ ஆமையா. ஆஹா,
இன்னைக்கு ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
என்ன?
அதாவது ஈரேழு பதினாலு லோகத்தை படைச்சது யாரு?
யாரு?
பகவான்.
பகவானா?
பகவான் பிழைக்கணும்னா பகவானுக்கு முந்தி பிச்சை யார் ஓடுறா?
யாரு ஓடணும்?
அட்டகாளி எட்டு பேரும் ஆத்தாளான ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாறிதான் முந்தி பிச்சை ஓடுறா.
அப்படியா?
பகவானுக்கு உயிர் கொடுத்தது யாரு? ஈராத்துக்காரி.
ஈரத்துக்காரி.
அதாவது என் தாயான பார்வதி முந்தி பிச்சை எப்படி கேட்கறாருமா? ஏமா நல்லா கேட்டுக்குங்க, முந்தி பிச்சை பகவானுக்கு.
எப்படி?
இதுக்கு முந்தி பிச்சை ஓடும் போது என்னத்தையோ உங்களால முடிஞ்சது ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ, அப்படி இல்லைன்னா கூட கழுத்துல இருக்கிற செயின் கழுத்துல இருக்க செயினோ கம்மலோ மோதிரத்தை கழட்டி போட்டிருங்க.
ஆ ஐம்பது பைசாவோ பத்து பைசாவோ போடுங்க. ஆ
நாளைக்கு போய் நான் என்னத்தையோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு அடை கிட வச்சு பிழைச்சிக்கிறேன்.
ஆ
ஆமாம்மா, முந்தி பிச்சை எப்படி கேட்க தெரியுமா?
எப்படி?
எனக்கு முந்தி பிச்சை போடுங்கம், ஏமா முந்தி பிச்சை போடுங்கம்மா, ஏமா எங்க நபர் பிழைக்க மாட்டா, ஏமா எங்க நபர் பிழைக்க மாட்டா, எனக்கு முந்தி பிச்சை போடுங்கம், அம்மா பூவி இழந்தா பரவாயில்லை, நான் பூவி இழந்தா பரவாயில்லை, நான் புருஷனையும் இழக்கலாமா, ஏமா புருஷனையும் இழக்கலாமா, எனக்கு முந்தி பிச்சை போடுங்கம்மா, நான் மன்னவனை தோக்கலாமா, மன்னவனை தோக்கலாமா, மணவாளனை இழக்கலாமா, தாயே தாயே தங்கை மாறே, தாயே தாயே தங்கை மாறே, எனக்கு முந்தி பிச்சை போடுங்கம்மா, எங்க நபர் பிழைக்க மாட்டா, எங்க நபர் பிழைக்க மாட்டா, எனக்கு முந்தி பிச்சை போடுங்கம்மா, ஏமா பூவனால இழக்கலாமா, என் புருஷனையும் தோக்கலாமா, புருஷன்.
அம்மா போடுங்கம்மா, போடுங்கம்மா,